போன டிசம்பர் 2023 நம்ம தமிழக மக்களுக்கு வந்த ஒரு சோகமான செய்தி தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இல்லை அப்படிங்கிறது. அந்த துக்கத்திலிருந்தே மக்கள் வெளிவராத நிலையில 2024 ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சோகமான ஒரு விஷயமும் நடந்துச்சு. அதாவது நம்ம IlaiyaRaja அவர்களுடைய மகள் பவதாரிணி பார்த்தீங்கன்னா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில இலங்கையில் வைத்தே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேயே அவங்களுடைய உயிர் பிரிந்தது. ஸோ அவங்களுடைய உடல் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு தேனியில் அவங்களுடைய சொந்த ஊரில் அவங்களுடைய அம்மா, அப்பா, பாட்டி இவங்க எல்லாருமே அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா பவதாரணியை வந்துட்டு அடக்கம் செஞ்சாங்க. பவதாரணி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய உறவினர்களை நேரில் சந்திச்சதுக்கு அப்புறமா தான் சிகிச்சைக்கும் போயிருக்கிறாங்க. அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோவை கூட வெங்கட் பிரபு பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த நிலையில தான் பிப்ரவரி 12 ஸோ பவதாரணியுடைய பிறந்த நாளாம். ஸோ பவதாரணிக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்லி ஒரு அழகான ஒரு பதிவு ஒன்று வெங்கட் பிரபு பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறாரு. ஸோ எனிவே பட் அதை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு நிலமையில பார்த்தீங்கன்னா பவதாரணியும் உயிரோட இல்லாத பார்க்குறதுக்கு, ஸோ அதை பார்க்குற அவங்களுடைய ஃபேமிலிக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான். Because ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா பர்த்டே வர வேண்டிய நிலையில் அவங்களுடைய உயிரே இந்த உலகத்தை விட்டு போயிடுச்சு. ஸோ எனிவே பவதாரணி அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்வோம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, ம*றைந்த இயக்குனர் KV ஆனந்தனுடைய குடும்பத்தினரை இப்போ நடிகர் சூர்யா வந்துட்டு சந்திச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. எதுக்காக அவர் இப்போ போய் அவங்கள சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும் இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ என்ன அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக சூர்யா பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு பிரபலத்தினுடைய மகன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட நடிக்க ஆரம்பித்தாலுமே ஆரம்பத்தில் அவர் படாத கஷ்டமே இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டு வந்தாலுமே சரியான ரீச் வந்துட்டு அவருக்கு கிடைக்கல. இப்படியே போச்சுன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரியா நினச்சி சிக்ஸ் பேக்ஸ் வச்சு நடிக்க ஆரம்பிச்சாரு. ரொம்பவே தரமான நடிப்புக்கு முக்கியத்துவம் உள்ள கதைகளாக தேர்வு செஞ்சு நடித்து இப்போ பார்த்தீங்கன்னா சூரரை போற்று படத்துக்காக தேசிய விருது எல்லாமே வாங்கி ரசிகர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறாரு. ஸோ தேசிய விருது வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா ரொம்பவே ஈஸியாக நம்ம சொன்னாலும் அதை பெறுறதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாரு, உழைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது கண்டிப்பாக அவருக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவாவோட இயக்கத்தில் கங்குவா படத்தில் நடிச்சு முடிச்சிருக்கிறாரு. படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு இருக்குது. சூர்யா திரைப்பயணத்தில் ஒரு மிகப்பெரிய ஹிட் படமாக அமைஞ்சது தான் அயன். ஸோ KV Anand அவர்களுடைய இயக்கத்தில் சூர்யா, தமன்னா நடிக்க ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் வந்துட்டு இசையமைச்சிருந்தார். 2009ஆம் ஆண்டு வெளியான இந்த படம் 80 கோடி வரைக்குமே வசூல் செஞ்சிருக்குது. கடந்த 2021ஆம் ஆண்டு KV Anand அவர்கள் கொரோனா தொற்று ஏற்பட்டு உயிரிழந்தார். இப்போ KV Anand மகளுக்கு திருமணம் கூடியிருக்கிற நிலையில சூர்யா அண்ட் சிவகுமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா KV ஆனந்தினுடைய குடும்பத்தினரை நேரில் போய் சந்திச்சு அவங்கள வாழ்த்தியிருக்கிறாரு. அண்ட் அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் வந்துட்டு பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.
இங்கிலீஷ் பேசுகிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு விஷயம் அப்படின்னும், நமக்குள்ளேயே பேசினா தவறுகள் தெரியாது, அதனால் இங்கிலீஷில் மற்றவங்களோட பேசி அதனுடைய வீடியோக்களை நான் பதிவிட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் ராஜலக்ஷ்மி பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் தன்னுடைய உடைகள் குறித்து விமர்சனத்தை சுட்டி காட்டியுள்ள ராஜலக்ஷ்மி, அடிப்படை அறிவு இல்லாதவங்க தான் இப்படி மற்றவர்களினுடைய சொந்த விஷயங்களை விமர்சிப்பாங்க அப்படின்னும், எனக்கு எது சரியாக இருக்குதோ அதை தான் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் பயங்கரமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் தனக்கு சுய ஒழுக்கம் இருக்குது அப்படின்னும் அதை தான் கடைப்பிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரியாவும் ராஜலக்ஷ்மி பார்த்தீங்கன்னா இப்போ விளக்கம் கொடுத்துருக்கிறாங்க. மேலும் தொடர்ந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸில் அதிகமான வீடியோக்களை பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு ஷேர் பண்ணிட்டு